எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாம் இன்னைக்கு ஒரு சூப்பரான ஜாப்பை பற்றி பார்க்க போகிறோம். இந்த ஜாப் யார் வெளியிட்டிருக்கான்னு பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சி. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னாங்க, நீங்கள் எக்ஸாம் மட்டும் எழுதினா போதும், இன்டர்வியூ கிடையவே கிடையாது. அலோன்சஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கும். இவங்க பேசிக் வந்து பதினெட்டாயிரம் இருந்துச்சுன்னா சேலரி வந்து முப்பத்தஞ்சாயிரம் இன்ஹேண்ட் உங்களுக்கு இருக்கும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா grade pay, basic, H R A, D N S allowance, house allowance, rent allowance, leave allowance, parents allowance, அப்படி இப்படி இப்படின்னு சொல்லி மொத்தமாக உங்களுக்கு வந்து சேலரி பேசிக்கு ஈக்குவலான அலோன்சஸ் கொடுக்குற ஒரே டிபார்ட்மெண்ட் சென்ட்ரல் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட் தான். நீங்கள் இந்த ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷன் எக்ஸாமை கிளியர் பண்ணும் பட்சத்தில். ஸோ இது நம்ம எப்படி பண்ணணும், எந்த மாதிரி அப்ளை பண்ணலாம், என்னென்ன போஸ்டிங்ஸ் இருக்குது, குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு எவ்வளோ போஸ்டிங்ஸ் இருக்குது, அதில் நம்ம எப்படி ஒரு வேலையை செக்யூர் பண்ணலாம். ரொம்ப முக்கியமான விஷயம், நீங்கள் எந்த விதமான எக்ஸ்பீரியன்ஸ் வச்சுருக்கணும்னு அவசியம் இல்லை. ஜஸ்ட்டு நீங்கள் பாஸ் ஆகியிருந்தால் போதும், மினிமமாக டென்த்து பாஸ் ஆகியிருந்தால் போதும். அதிகப்படியாக நீங்கள் மாஸ்டர், பிஹெச்டி என்ன முடிச்சிருந்தாலும் சரி. நான் இதில் பர்டிகுலர் என்ன பண்ண போகிறேன்னா, எப்படி அப்ளை பண்ணி எந்த மாதிரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணால், எந்த போஸ்டிங்க்கு அப்ளை பண்ணால் தமிழ்நாட்டுக்குள்ளேயே வேலை வாங்கலாம் அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறேன். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு நம்ம சேனலை ப்ரொமோட் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, இதுதான் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய அஃபிஷியல் வெப்சைட் லிங்கு. இதோட நேம் பார்த்தீங்கன்னா W W dot S S C dot G O V dot in. இதுக்கான அப்ளிகேஷன் ஃபீஸ் வந்து பார்த்தீங்கன்னா நூறுரூவா போட்டிருக்காங்க. ரொம்ப ரொம்ப கம்மி. சாதாரணமாக ஒரு ஸ்டேட் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு ஐநூறுலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரைக்கும் பார்த்துட்ருக்குறோம். ஆனால் இது ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு நூறுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்ல விஷயங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுக்கான லாஸ்ட் டேட் வந்து பதினெட்டு மூணு பதினெட்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் கொடுத்துருக்காங்க. இதுக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணி முடிக்கணும். நீங்கள் இதில் அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி கேண்டிடேட்டாக ரெஜிஸ்டர் பண்ணணும். இது ஆல்ரெடி நீங்கள் எஸ்எஸ்சியில் அப்ளை பண்ணியிருக்கவங்களுக்கு தெரியும். தெரியாதவங்களா இருந்தீங்கன்னா எனக்கு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். உங்களுக்கான தனி வீடியோவை நான் க்ரியேட் பண்ணி போடுறேன். பதினெட்டு வருஷம், அதாவது நான் சொ முதல்ல சொல்லியிருந்த மாதிரி tenth to any degree and நீங்கள் பிஹெச் வரைக்கும் முடிச்சிருந்தாலும் பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் பதினெட்டு வயது குறைஞ்சபட்ச வயதாக இருக்கணும். அதிகப்படியாக பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் வாங்க கீழே காட்டுறேன், நாற்பத்தி அஞ்சு வரைக்கும் வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். எப்படின்னு பார்த்தீங்கன்னா பிடபிள்யூடியில் எஸ்சி எஸ்டியாக இருந்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா பதினஞ்சு வருஷம் வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். ரிசர்வேஷன் கோட்டாவில் மிலிட்ரி பர்சனாக இருந்தீங்கன்னா நீங்கள் நாற்பது வருஷம் வரைக்கும், விடோவாக இருந்தீங்கனாலும் நாற்பது வருஷம் வரைக்கும், நீங்கள் சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயியாக இருந்து அகைன் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறீங்கன்னா நீங்கள் நாற்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ்நாட்டுக்கான என்னென்ன வேக்கன்ட் இருக்குது, அதை நம்ம எப்படி செக்யூர் பண்ணலாம்னு பார்க்கலாம். இதில் மொத்தமாக ஒரு இருபதாயிரத்துக்கும் மேலான வேக்கண்ட்லாம் கொடுத்துருக்காங்க. ஆனால் நம்ம இன்னைக்கு பர்டிகுலராக பார்க்க போகிறது தமிழ்நாட்டுக்கான வேக்கண்ட் தான். நான் உங்களுக்கு இந்த ஹைலைட் பண்ணியிருக்கேன் பார்த்தீங்களா, நானூற்றி முப்பத்தொன்னுல இருந்து நானூற்றி அறுபத்தி நாலு வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டுக்கான வேலைகள் சூப்பராக கொடுத்துருக்குறாங்க. இதில் நம்மளுக்கு எது தேவையோ அதை சூஸ் பண்ணி ஒன் ஆர் டூ எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணலாம். ஆனால் இதில் என்ன விஷயம் என்னென்னா, நீங்கள் இரண்டு எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும் பட்சத்தில் ஒரே நேரத்தில் நீங்கள் அப்ளை அட்டன் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கான அப்ளிகேஷன் ப்ராசஸ் ரிஜெக்ட் ஆகும்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ மக்களே என்ன பண்ணுங்கன்னா, ஒரே ஒரு போஸ்டிங், எந்த போஸ்டிங் ரொம்ப ஈஸியாக இருக்குதோ, உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்குதோ, அதாவது பார்த்தீங்கன்னா சிலருக்கு வந்து இதில் எந்த கொடுத்துருக்குறாங்கன்னா driver, cooking, cooking assistant, laboratory assistant, laboratory technician, கிளர்க்குன்னு கொடுத்துருக்காங்க, ஸ்டெனோகிராஃபர்னு கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் டைப்ரைட்டிங் முடிச்சுட்டு குக்குக்கு அப்ளை பண்ண போகிறது இல்லை. ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு எந்த ஃபீல்டு ரிலேட்டடாக உங்களுக்கு என்ன நாலேஜ் இருக்கோ அது ரிலேட்டடாக அப்ளை பண்ணுங்கள். எல்லாமே டென்த்து தானே எல்லாத்துக்கும் அப்ளை பண்ணாதீங்க. என்னோட பெஸ்ட்டு சஜஷன் என்னென்னா, எனி டிகிரியை நீங்கள் அப்ளை பண்ணுறதை விட்டுட்டு higher education plus tenth plus plus டூன்னு கொடுத்துருக்கு. இல்லை அதை விட ஈஸியாக இருக்கும் பார்த்தீங்கன்னா மெட்ரிகுலேஷன். இப்போ லோயர் டிவிஷன் கிளர்க்குன்னு ஒரு போஸ்டிங் இருக்குது. எந்த இடத்துக்கு எடுக்கிறான்னு பார்த்தீங்கன்னா Central Leprosy Teaching and Research Institute, Ministry of Health Family and Directorate General of Health Service, செங்கல்பட்டில் எடுக்கிறாங்க. நம்ம சென்னையிலே சூப்பரான வேலை, செமையான சேலரி இருக்கும். உங்களுக்கு மினிமமாக முப்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் சேலரி இருக்கும். நாலு வேக்கண்ட் கொடுத்துருக்குறாங்க. நாலு தானே நினைக்காதீங்க. நிறைய மக்கள் நம்ம மக்களுக்கு இது தெரியறதே இல்லை. நார்த்துலேருந்து யாரும் வந்து இங்கே அப்ளை பண்ணி இருக்கிறத விட நம்மளே அப்ளை பண்ணி அந்த வேலையை செக்யூர் பண்ணிக்கலாம். நம்ம மக்களே உஷாராக இதுக்கு அப்ளை பண்ணுங்கள். இந்த மாதிரி லோ காம்படிஷன் ஒர்க்குக்கு அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் எனக்கு ஏதோ ஒரு கவர்மெண்ட் வேலை கிடைச்சா போதுங்கிற நினைக்க பட்சத்தில் மற்றபடி மற்ற வேலைகளும் இருக்குது. இது கிராஜுவேஷன் அண்ட் எவ்வளோ கொடுத்துருக்காங்க. உங்களுக்கான பே லெவல் சிக்ஸும் கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களோட ஸ்டார்டிங் சேலரி மினிமம் ஃபார்ட்டி எயிட்லேருந்து ஃபிஃப்டி ஃபைவ்க்குள்ளே வரலாம். நான் சொல்கிறது யாருக்குன்னா, யாராவது ஒரு சிங்கிள் வேலை கிடைச்சா போதும்னு நினைக்கிற மக்களுக்கு மட்டும்தான். இதில் பார்த்தீங்கன்னா மொத்தமாக எக்கச்சக்கமான வேக்கண்ட் கொடுத்துருக்குறாங்க. நான் இது எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்கிறது எல்லாமே உங்களுக்காக தேடி கண்டுபிடிச்சி பார்த்து எடுத்து வச்சது தான். நீங்கள் இந்த பிடிஎஃப்பை ஃபுல்லாக டவுன்லோட் பண்ணி நீங்கள் one one or two time analyse பண்ணுங்கள். உங்களுக்கு எது கன்வீனியன்ட்டாக இருக்கோ அதை அப்ளை பண்ணுங்கள். அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இப்போ நீங்கள் ஹையர் செகண்டரி லெவலில் ஒரு போஸ்டிங் அப்ளை பண்ணிங்கன்னா ஸ்டாக்மேன் ஜூனியர் கிரேட் இதுக்கு அப்ளை பண்ண போகிறீங்கன்னா இந்த கோடை ஸ்கேன் பண்ணிக்கோங்க. S R double one five two four. மறுபடியும் சொல்கிறேன், S R double one five two four. இந்த கோடை நீங்கள் அவங்க அப்ளிகேஷனில் இணைக்கிற மாதிரி இருக்கும். அதை இணைக்காத பட்சத்துக்குள்ள உங்களுக்கான அப்ளிகேஷன் ரிஜெக்ட் ஆகப்படும். அதே மாதிரி ஒவ்வொரு ஜாப்புக்கும் ஒரு கோட் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது தேவையோ, டெக்ஸ்டைல் இன்ஜினியர் இருக்குது, டெக்னிக்கல் சூப்பரண்ட் இருக்குது, டெக்னிக்கல் சூப்பரண்ட் என்டி ப்ராசஸிங் இருக்குது, இந்த மாதிரி எக்கச்சக்கம் இருக்குது. உங்களுக்கு எது தேவையோ, எது கன்வீனியன்ட்டோ, எதுக்கு நீங்கள் போட்டால் உங்களால் அந்த ஸ்கில் டெஸ்ட்டில் பாஸ் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு மட்டும் அப்ளை பண்ணுங்கள். மாற்றி மாற்றி அப்ளை பண்ணி அப்ளிகேஷனை கொலாப்ஸ் பண்ணிடாதீங்க. அதுக்கான சிலபஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்கூல் லெவல் எக்ஸாம் தான் அவங்க கண்டக்ட் பண்ணுறாங்க. மெட்ரிகுலேஷன் லெவலுங்கும்போது உங்களுக்கு டென்த்து லெவலுக்கு தான் எடுக்கிறாங்க. General intelligence, general awareness, quantitative aptitude, English language. அதே நீங்கள் ஹையர் செகண்டரிக்கு எடுத்தீங்கனாலோ அதே சிலபஸ் தான் வருது. General intelligence, general awareness, quantitative aptitude, English language. இதே நீங்கள் கிராஜுவேஷன் எடுத்தீங்கனாலும் அதே தான் வருது. என்ன வித்தியாசம்னு பார்த்தீங்கன்னா கொஸ்டினோட கடினத்தன்மை மட்டும்தான். ஆகவே மக்களே, நீங்கள் வந்து எந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறங்கிறதுல தெளிவாக இருந்து அதற்காக நீங்கள் கரெக்டான சிலபஸை பார்த்து வச்சுக்கோங்க. அந்த லெவலை மட்டும் நீங்கள் படித்தா போதும். இதில் கேட்கக்கூடிய கொஸ்டினுக்கான மொத்தம் நூறு கொஸ்டின் கேட்பாங்க. மார்க் பார்த்தீங்கன்னா இரநூறு மார்க். நீங்கள் மினிமமாக இதில் வந்து என்னோட பெஸ்ட்டு சஜஷன் என்னென்னா ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துருங்க. வேலை கவர்மெண்ட்டில் தான் வேணும்னு நினச்சிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி படிங்க. ஏன்னா டிஎன்பிஎஸ்சி அந்த மாதிரி டஃப்பான எக்ஸாம், அதாவது ஹெவி காம்படிஷன் இருக்கிற எக்ஸாமுக்கு படித்து வெக்ஸ் ஆகி போகிறத விட இந்த மாதிரி லோ காம்படிஷன் இருக்க வேலையில் சேர்ந்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அதிலேருந்து மேலே மேலே வர்றதுக்கான முயற்சி செய்கிறதுங்கிறது என்னோட ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு சொல்லிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான எக்ஸாம் சென்டர் சென்னை, மதுரை, பாண்டிச்சேரி, கோயம்புத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம், திருச்சி, திருச்சிராப்பள்ளி, வேலூர் இந்த மாதிரி இடத்துல இருக்குது. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். ரொம்ப கம்மி ஃபீஸு தான். ஏதாவது ஒரு ஜாப்பில் நுழையணும், வீட்டுக்கு தேவையான உதவிகளை செய்யணும், நான் வாழ்க்கையில் முன்னேறணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி எக்ஸாம்களுக்கு அப்ளை பண்ணுங்கள். நம்மளோட சப்ஸ்கிரைபர் எல்லாம் அப்ளை பண்ணுவேன்னு நினச்சிருக்கிறேன். மறக்காமல் அப்ளை பண்ணுங்கள். உங்களுக்கு யாருக்காவது இதோட பார்ட் டூ வீடியோ தேவைப்படும் பட்சத்தில் எனக்கு பார்ட் டூ கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கான வீடியோவை நான் கூடிய விரைவில் ஷேர் பண்ணுறேன். வேறு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்டில் கேளுங்க. என்னால் என்ன முடியுமோ அந்த டவுட்ஸை உங்களுக்கு நான் கிளியர் பண்ணி கொடுக்குறேன். ஓகே, மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி. அது வரைக்கும் நம்ம சேனலில் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.